Gudiyatham அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் கோவில் அம்மன் சிரசு திருவிழாவை முன்னிட்டு கோட்டாட்சியர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற குடியாத்தம் அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் கோவில் திருவிழா வரும் 13ஆம் தேதி தேரோட்டமும் 14ஆம் தேதி அம்மன் சிரசு ஊர்வலமும் நடைபெறும். இதில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்வார்கள். இந்த நிலையில் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகள் மேம்படுத்துதல் குறித்து ஆலோசனை கூட்டம் குடியாத்தம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் காவல்துறை, வருவாய்த்துறை, போக்குவரத்து துறை, பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட பல துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் திருவிழாவை காண வரும் பக்தர்களுக்கு நகரின் பல்வேறு பகுதிகளில் குடிநீர் வசதி, தற்காலிக கழிப்பறைகள் அமைத்து தடையின்றி மின்சாரம் வசதி, தற்காலிக மருத்துவ குழு அமைப்பது, குற்றச் செயல்களை தடுக்கும் பொருட்டு கண்காணிப்பு கோபுரங்கள் அமைத்து கேமரா அமைத்து காவல்துறை பாதுகாப்பு அதிகப்படுத்துதல் உள்ளிட்டவை குறித்தும் மற்றும் தேர் செல்லும் பாதைகளை ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல் சம்பந்தமான ஆலோசனை மேற்கொண்டனர். இதில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமல் விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், டிஎஸ்பி ரவிச்சந்திரன், நகராட்சி ஆணையர் மங்கையர்கரசன் மற்றும் கோவில் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.